Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோவில் சூப்பரான சண்டே பிளாக் பார்க்கலாங்க. கிராமத்து லைஃப்பில் எங்களுக்கு சண்டே எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கிராமத்துலனாவே மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே நாட்டுக்கோழி வளர்த்துவாங்க. எங்கள் வீட்லேயும் நாங்களும் நாட்டுக்கோழி வளர்த்துவோங்க. இன்றைக்கி நாட்டுக்கோழியில் மிளகு அரைச்ச குழம்பும் நாட்டுக்கோழி கிரேவி தாங்க செய்ய போகிறோம். கோழி நேரமாகவே பிடிச்சி அடைச்சாச்சு. இதே மாதிரி ஒரு சேம் கோழி தாங்க மாமா வந்து அறுத்தாங்க. எங்கள் ஊரில் சித்திரை மாதம் பிறந்ததுங்க குலதெய்வம் கோயிலில் போயிட்டு சித்திரை காலாவதி பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிட்டு பொங்கல்லாம் வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் தாங்க நான்வெஜ் எல்லாம் செய்வோம். இது மாதிரி ஒரு சேவல் வந்து அறுப்பாங்க. நாங்களும் வெள்ளிக்கிழமையே போயிட்டு எங்கள் குலதெய்வம் கோயிலில் பொங்கல்லாம் வச்சுட்டு வந்தாச்சுங்க. அதனால் இன்றைக்கி கோழி செய்யலான்னு சொல்லிட்டு மாமா பிடிச்சி அடைச்சி வச்சுட்டாங்க நைட்டு. இப்போ வந்து மாமா கோழி அறுக்கிறதுக்காக போயிருக்காங்க. என்னோடய தம்பி வந்து நைட்டு வந்திருந்தாங்க. ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தான். பாப்பாலாம் தூங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் காலையில் எடுத்து கொடுத்தேன். பாப்பாலாம் பயங்கர ஹாப்பிங்க. இன்றைக்கி சண்டே, பாப்பாவுக்கு ஸ்கூலும் இல்லை, மாமாவுக்கும் ஆஃப் நைட்டுங்கிறதுனால நல்லா படுத்து ஏழரை வரைக்கும் தூங்கியாச்சுங்க. டைம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. எட்டு மணி வாக்கில் தான் மாமா கோழி அறுக்கிறேன்னு சொல்லிகிட்டே வந்தாங்க. ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. நம்ம குட்டி பையன் அப்பா கோழி அறுக்கிறாங்க, அப்பா கீச்சி அப்பா கீச்சின்னு சொல்லிட்டு கோழி அறுக்க ஆரம்பித்ததுலேருந்து சொல்லிகிட்டே இருந்தான். நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த வாழை மரத்துக்கு இந்த சைடு பார்த்தோன்னா கிணறு இருக்குங்க. இந்த கிணறு வந்து பொது கிணறுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்கிட்ட நாலு வீடு பங்காளி வீடு இருக்காங்க. அந்த நாலு வீட்டு பங்காளி வீட்டுக்கும் இது வந்து பொது கிணறுங்க. எல்லாத்துக்கும் அந்த கிணத்துல வந்து பங்கு இருக்குது. இந்த கிணத்துலேருந்து தண்ணியெல்லாம் யாரும் எடுத்து விட்றது இல்லைங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வழியாக தண்ணி இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தாங்க தண்ணி இருக்குது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியெல்லாம் குறைஞ்சிச்சுங்க. குட்டி பாப்பா இங்கே உட்காந்து ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கான். இந்த இடத்துல தான் இன்றைக்கி சமைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம டெய்லியும் சமைக்கிற இடத்துல பயங்கர வெயிலுங்க. மணி வந்து ஒம்பது மணிக்காட்டும் தான் ஆகுது. வெயில் வந்து தாங்கவே முடியல. இன்றைக்கி வந்து விறகடுப்பில் சமைக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே பார்த்தா சமைக்க முடியாத மாதிரி இருந்துச்சுங்க. சரி, நெல்லிக்காய் மரத்துக்கடியில் பார்த்தா நல்லா நெவுலாக இருந்துச்சு. சரி, அங்கே வச்சு சமைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி முடிவு பண்ணியாச்சுங்க. நம்ம வீட்லேயே நாட்டுக்கோழி வளர்த்துறதுனாலங்க இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரரூவா மணி வந்து சேவ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க கோழியை அறுத்ததுனால நம்மளுக்கு வந்து காசு கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. இதே நம்ம வெளியே காசு கொடுத்து வாங்கியிருந்தோம்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரரூவா காசு வந்து நம்மளுக்கு வேணுங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ துணி காயுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். டெய்லியும் துணி துவைக்கிறேங்க, இருந்தாலுமே இவ்வளோ துணி காயுது. பாப்பாவுக்கு வந்து லீவ் விட்டதுனால வீட்டிலே இருக்கிறதுனால தண்ணியில் போடலாம் பிள்ளைக்கு விளாண்டுங்க. ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போடுறாங்க. அதனால அவ்வளோ துணி சேர்ந்து போயிடுதுங்க. நம்ம ஆடு ஒன்று குட்டி போட்டு இப்போ தாங்க ஒரு பதினஞ்சு நாளாட்டம் ஆகுது. அந்த குட்டி பிடிச்சி தர சொல்லி குட்டி பையன் வந்து பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிடிச்சி கொடுக்கவும் அந்த ஆடு பக்கத்தில் இருக்கவும் பயந்துட்டு இடிச்சிருன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். பெரிய பாப்பா தாங்க அதுக்கப்புறம் கொஞ்சிட்டு இருந்தா கொஞ்ச நேரம். இந்த நெல்லிக்காய் மரத்துக்கடியில் இந்த சைட் பார்த்தா வாழை மரம், அந்த சைட் பார்த்தா ரெண்டு நெல்லிக்காய் செடின்னு சொல்லிட்டு நெவுள் எந்நேரம் பார்த்தாலும் நல்லா குளு குளுன்னு இருந்துக்கிட்டே இருக்குங்க.
அந்த வாழைப்பட்டை, நெல்லிக்காய் மரத்துலேருந்து உழுவுற இலை எல்லாமே சேர்ந்து அவ்வளோ குப்பையாகி போயிடுதுங்க. ஒரு இருபது நாள் விட்டோம்னா போதும், அந்த இடத்துல அவ்வளோ குப்பையாயிடுது. சைடில் இருக்கிற அந்த கல் மண் எல்லாமே கோழி போட்டு நல்லா பறித்து விட்டுருதுங்க. அதனால அந்த இடத்துல எவ்வளோ தான் நம்ம கூட்டி க்ளீனாக வச்சாலுமே அந்த இடத்துல நீட்டாகவே இருக்கிறது இல்லைங்க. இந்த இடத்துல எந்நேரம் பார்த்தாலும் நெகிழாக இருக்கிறதுனாலங்க கோழி இந்த இடத்துல தான் அதிகமாக இருக்கும். போட்டு நல்லா பறித்து விட்டுருதுங்க. கல்லெல்லாம் அந்த இடத்துல அதிகமாக பறித்து விட்டதுனால விளக்கு மாற்ற போட்டு கூட்டோம்னா வரவே மாட்டேங்குதுங்க. அதனால் கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் காலில் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி அதெல்லாம் ஒன் சைடாக தள்ளி விட்டாச்சுங்க. நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு வெளியே இங்கே நெவுலில் சமைக்கிறேன்னு சொல்லவும் பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களும் நல்லா ஜாலியாக உட்காந்து விளாண்டுட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அதனால அவங்களுக்கும் பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. சரிம்மா இங்கேயே செய்யலாமான்னு சொல்லிட்டு பயங்கர ஆசையாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா குழந்தைங்க நாம் இருக்கிற இடத்துல தாங்க வந்து நம்ம கூட தான் உட்காந்துருப்பாங்க. அதிகமாக ரொம்ப அதிகமாக வேர்க்குங்க. சமையல் ரூமில் வந்து இருக்கவே முடியாது. அதனால இன்றைக்கி வெளியே நல்லா ஃப்ரீயாக உட்காந்து சமைக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து கூட்டிகிட்டு இருக்கேங்க. நம்ம அடுப்பு வச்சு சமைக்கிறதுக்கு தேவையான இடத்துல சுத்தமாக கூட்டி முடிச்சாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு சைடில் தான் அடுப்பு வந்து வச்சுருக்கோம். அந்த அடுப்பை வந்து எந்த இடத்துல வேணாலும் தூக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த அடுப்பு இப்போ தாங்க பக்கமாக வாங்கிட்டு வந்திருந்தோம். சிமெண்ட் அடுப்புன்னு சொல்லுவாங்க. இது முட ரேட் வந்து இரநூத்தி முப்பது ரூபான்னு நினைக்கிறேங்க. வெயிட் வந்துங்க நல்லா தூக்கத்தக்கன்னு இருக்குங்க அடுப்பு. எப்படியோ ஒரு வழியாக மெதுவாக தூக்கிட்டு வந்து சமமாக இருக்கிற இடத்துல பார்த்து வச்சாச்சுங்க. மாமாவும் ஆஃப் நைட் போயிட்டு வந்ததுனால எந்திரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அவரும் எட்டு மணிக்கு மேலே தான் கோழி நறுக்கவே ஸ்டார்ட் பண்ணார். அதனால எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த அடுப்பெல்லாம் மாமா இருந்தாங்கன்னா அவங்க எடுத்தாந்து வச்சுருவாங்க. அவங்க கோழி நறுக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேங்க. மாமா வந்து அந்த பொங்கலாக பொசுக்கி அதெல்லாம் தீச்சு பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆயிரும் இல்லைங்களா. அதனால் அவங்க வந்து அந்த வேலையை பார்க்கட்டும், நம்ம மெதுவாக அந்த வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அடுப்பெல்லாம் செட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு வைக்கிறதுக்கும் பாத்திரம்லாம் எடுத்தாந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அடுப்பெல்லாம் சூப்பராக செட் பண்ணி வச்சாச்சு. பாத்திரமும் எடுத்தாந்து வச்சாச்சுங்க. இனிமேல் விறகெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரணுங்க. நம்ம சமைக்கிற இடத்துக்கு சைட்லேயே கொஞ்சம் விறகு இருக்குங்க. அது கொஞ்சம் சின்ன விறவா இருக்குது. பெரிய கட்டை விறகு வச்சு சமைச்சோம்னா சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். அதுக்காக விறவெல்லாம் எடுத்தாந்து பக்கத்தில் போட்டு வச்சாச்சு. மாமா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி போய் பார்த்தேங்க. மேலே இருக்கிற முடியெல்லாம் ஃபுல்லாக பிடுங்கிட்டாங்க. பிடுங்கினதுக்கப்புறம் நெருப்பு பற்ற வச்சு அந்த பொங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சின்ன சின்னதாக முடியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஃபுல்லாக காட்டி வளட்டிட்டு அந்த முடியெல்லாம் ஃபுல்லாக பிடுங்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த கால்லாம் தோல் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுப்பாங்க. நல்லா சூடாக இருக்கும் போதே எடுத்தால் தாங்க வரும். அதெல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு வரத்துக்காக எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. சரி நாம் போய் அடுப்பெல்லாம் பற்ற வைக்கலாம்னு சொல்லிட்டு வந்து அடுப்பெல்லாம் பற்ற வச்சு விட்டாச்சுங்க. நம்ம பாப்பா பாருங்கள், அவங்களும் சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லிட்டு ஜாலியாக உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க.
சமையல் ரூமில் நம்ம சமைச்சோம்னா குழந்தைங்க வந்து அதே இடத்துல அதே வேர்வையில் உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பாங்க. நம்மளுக்கும் பயங்கர இரிட்டேட் ஆகும். நம்ம ஏற்கனவே உள்ளடுப்பில் சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பயங்கரமாக இரிட்டேட்டில் தான் சமைச்சிட்ருப்போம். குழந்தைங்க வந்து அதை எடுக்க இதை எடுக்க நம்மளுக்கு இன்னும் பயங்கரமாக கோவம் தாங்க வரும். அதனால நீ குழந்தைங்களுக்கு பிடிச்ச இடத்துல நாம் போய் சமைக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் சமைச்சிட்ருக்கேங்க. மாமாலாம் கோழியை சுத்தம் பண்ணிட்டுங்க. கோழி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சின்ன சின்னதாக ஒவ்வொரு பொங்கு இருக்கிறத மறுபடியும் எல்லாம் பிடுங்கினாங்க. பிடுங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டில் வளர்த்துற கோழியாகவே இருந்தாலுங்க நம்ம எப்பயுமே கோழிக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டு சுத்தமாக கழுவணுங்க. ஏன்னா கோழி வந்து அங்கங்கே படுக்கும், அங்கங்கே பெரடுங்க. அதனால சுத்தமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவுனோம்னா அது மேலே இருக்கிற கிருமியெல்லாம் வந்துடுங்க. மாமா வந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நாம் வந்து அதுக்குள்ளே மிளகா சாந்து ஆட்டுறதுக்கு தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. நம்ம காட்டில் விளைஞ்ச வெங்காயம் தாங்க இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சு. அதனால் தண்ணியில் போட்டோம்னா நல்ல வெங்காயம்லாம் அடியில் நின்றுக்கும். அந்த சின்ன சின்னது அந்த பொக்கு காயெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் மேலே வந்துடும். அந்த காயெல்லாம் பொறுக்கி போட்டோம்னா கோழி வந்து சாப்பிட்ருங்க. நல்ல வெங்காயமாக பார்த்து தொளிச்சிட்ருக்குங்க. நான் தொளிக்கும் போது பெரிய பாப்பா வந்து தொளிக்கிறது வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. எப்பயுமே வெங்காயம் உளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சின்ன குட்டி கூட அதிகமாக வர மாட்டாங்க. பெரிய பாப்பா தான் வெங்காயம் தொளிக்கிறதுக்கு வந்து அதிகமாக வருவாள். சாப்பாடு பாருங்கள், நல்லா அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த வேலையெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போதே சாப்பாடு வந்து வெந்துருங்க. சும்மா அடுப்பு பற்ற வைக்கிறது மட்டும்தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுப்பு மட்டும் பற்ற வச்சு விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு அடுப்பு பாட்டுக்கு எரிஞ்சிட்ருக்கும். ஏதாவது ஒரு டைம் ரெண்டு டைம் மட்டும் தள்ளி விட்டால் போதுங்க, சாப்பாடு வந்து சூப்பராக வெந்துடும். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேகணுங்க. லைட்டாக வெற வெறையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருக்கிற விரவு மட்டும் உள்ளே தள்ளி விட்டுட்டு போய் வெங்காயம் தொளிக்கலாம்னு சொல்லிட்டு போய் உக்காந்தாச்சுங்க. இதுக்கு மேலே நம்ம குட்டி பையனை வச்சு அடக்க முடியலைங்க. மொபைல் போட்டு கொடுத்தாச்சு. அவன் ஒரு பக்கம் கம்முன்னு உட்காந்துக்கிட்டான். நானும் பெரிய பாப்பாவும் உட்காந்து வெங்காயம் தொளிச்சிட்ருக்குங்க. சாப்பாடு பொங்குதா, சாப்பாடு வெந்துருச்சா, என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு சாப்பாட்டையும் பார்த்துக்கிட்டு வெங்காயத்தையும் தொளிச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம சின்ன பாப்பா தாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்கா. நம்மளோட கேமராமேன் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ பாப்பா கொஞ்சம் வீட்டில் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சின்ன சின்ன வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து வெந்துச்சான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேங்க. சாப்பாடு வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க. இனிமேல் சாப்பாடு வடித்து விட வேண்டியதாங்க. நான் உட்காந்து சமைக்கிறதுக்காக ஸ்டூல் எடுத்து வந்து வச்சுருந்தேங்க. ஆனால் மாமா வந்து கறி நறுக்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கிராமத்துலலாம் இந்த உட்காந்து சமைக்கிறதுக்கு பலவு கட்டை வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதுவும் இருக்குங்க. அது போய் வீட்டுக்குள்ளே யார் எடுத்துகிட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே காலை வந்து மடக்கி வச்சு உக்காந்து கஞ்சி பிடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பற்ற வைக்கும்போது அடுப்பு வந்து எரியவே எரியாதுங்க. ஆனால் வேண்டான்னு சொல்கிறப்ப தான் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். விறகு பாருங்கள், எல்லா விறவையும் எடுத்து வெளியே வச்சிட்டேன். ஆனால் அந்த விறகு வந்து அமையவே இல்லை. சூப்பராக இப்போ தாங்க எரியுது.
கிராமத்து சைடு இருக்கிறீங்களாங்க, வீட்டுக்குள்ளே கொஞ்சம் போர் அடித்து வேர்க்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது அப்படின்னா வெட்டார வெளியாக எங்கே வேணாலும் வச்சு சமைக்கலாங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இங்கே ஏன் சமைக்கிற அங்கே ஏன் சமைக்கிறேன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அடுப்பு ஒன்று மட்டும் இருந்தால் போதுங்க, எங்கே வேணாலும் எடுத்து வச்சு நாம் பாட்டுக்கு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாமாவும் வீட்டுக்குள்ளெல்லாம் உட்காந்து கட் பண்ணலங்க, வெளியே வாசலில் தனியாக அந்த சைட் பைப் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் உட்காந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாதி கறி வந்து கட் பண்ணிட்டாங்க, இன்னும் பாதி கறி இருக்குங்க. மாமாலாம் சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க தாத்தா அவங்க அப்பா அவங்கெல்லாம் கட் பண்ணி கொடுத்து மாமாவுக்கு வந்து கறி வந்து கட் பண்ணவே தெரியாது. இந்த ஒரு வருஷமாக தாங்க மாமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோழியெல்லாம் நறுக்கிறதுக்கு பழகிட்டு வராங்க. பாப்பாவும் கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. நாம் இதெல்லாம் கற்றுக்காட்டி வேறு யாரும் பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாமா வந்து பழகிட்டு வராங்க. நம்ம கிச்சனில் உட்காந்து சமைச்சோம்னா வெங்காய தூசு, அந்த பூண்டு உளிக்கிறது இது எல்லாமே குப்பையாகுங்க. அதெல்லாம் மறுபடியும் கூட்டணும். ஆனால் வெளியே உட்காந்து சமைச்சோம்னா அந்த வேலையெல்லாம் நம்மளுக்கு இல்லைங்க. கோழியே அதெல்லாம் சுத்தமாக சாப்பிட்ருங்க. வெங்காயெல்லாம் உளிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சுத்தமாக ரெண்டு மூணு டைம் போட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டுங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், எண்ணெய், ஒரு ரெண்டு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு தட்டத்தில் போட்டு ஆற வச்சு வச்சுருக்கேங்க. சூடாக போட்டோம்னா மிக்சி வந்து சீக்கிரம் போயிடுதுங்க. அதனால் தட்டத்தில் போட்டு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் போய் அரைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மாமா வந்து அதுக்குள்ளே கறியெல்லாம் நறுக்கி கொடுத்துட்டாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. விரவு பாருங்கள் நல்லா எரிஞ்சிட்ருக்கு. ஒரு ரெண்டு விரவு தாங்க பெரிய விரவாக வச்சுருக்கேன். அதே பாருங்கள் எவ்வளோ நெருப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. உள்ளே கேஸ் அடுப்பில் சமைச்சோம்னா எவ்வளோ ஃப்ளேம் வருமோ அதே மாதிரி தாங்க. இன்னும் ரெண்டு விரவு சேர்த்து வச்சோம்னா அதுதான் ஹை ஃப்ளேமு. ரெண்டு விரவு எடுத்து வெளியே வச்சோம்னா அதுதாங்க லோ ஃப்ளேமு. நம்மளுக்கு தகுந்த மாதிரி நாம் பக்கத்தில் கீழே உட்காந்துக்கிட்டே நம்ம ஈஸியாக சமைச்சிக்கலாங்க. கறி ஓரளவுக்கு நல்லா சுருங்கினதுக்கு அப்புறங்க தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு தாங்க சாந்தரிக்கிறதுக்காக போயிருந்தேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்துச்சுங்க, அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி முக்கால்வாசி ஊற்றிட்டுங்க. இன்னும் கொஞ்சம் வந்து சாந்தி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கறி வணக்கும் போது போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட கூட்டில் எதுவும் இன்னும் அரைக்கலைங்க. குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கறியெல்லாம் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் தாங்க கூட்டு ஊற்றணும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்றி வச்சுட்டு தாங்க போயிருந்தேன். இப்போ வந்து அதுலேயே மிளகாய் சாந்து அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்த விறகு எல்லாத்தையுமே வச்சு விட்டுட்டுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அடுப்பு எரியுதுன்னு சொல்லிட்டு. ஒரு கால் மணி நேரம் நல்லா வெந்தால் போதுங்க, கறி சூப்பராக வெந்துடும். கோழி வந்து கொஞ்சம் பெரிய கோழிங்கிறதுனால வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகுங்க. சின்ன கோழியாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் வெந்துருங்க. இந்த இடத்துல சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா நெகலாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து ஒரு பத்தரைக்காட்டம் ஆயிடுச்சு. அதனால் லைட்டாக அங்கங்கே மட்டும் வெயில் வர மாதிரி இருக்குங்க. குழம்புக்கு கூட்டு ஊற்றுவாங்க இல்லைங்களா, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கறி தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளும் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. வீட்டுக்கு வெளியே சமைக்கிறதுனாவே எல்லா பொருளையும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்துருந்தேங்க. இல்லைனா அதுக்கும் இதுக்கும் நடந்துகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக கால் வலி எடுத்துக்கோங்க. இது கம்முன்னு உள்ளேயே சமைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஆயிருங்க. மாமா வந்து கடைக்கு போயிருந்தாங்க, அவரும் வந்துட்டாங்க.
நம்ம பாப்பா குட்டி பையன்லாம் இவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த நெல்லிக்காய் மரத்தையோட இலையெல்லாம் பொறிச்சு குட்டி பையன் மேலே போட்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. மாமா வந்து மொட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க, அதுக்காக கடைக்கு போயிருந்தாங்க. மொட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் இந்த குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதே அடுப்பில் போட்டு வச்சோம்னா சூப்பராக வெந்துருங்க. வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வைங்க, இங்கே வச்சோம்னா குட்டி பையெல்லாம் உடச்சிருவான்னு சொன்னேன். மாமா வந்து உள் ரூமுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சாலும் சரிங்க, வேறு எந்த நான்வெஜ் குழம்பு செஞ்சாலும் சரி, மாமா வந்து குழம்பு வந்து ஒரு டம்ளர் குடிப்பாங்க. இந்த சாந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி இருக்கும் இல்லைங்களா, அந்த குழம்பு வந்து குடிப்பாங்க. அதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் இல்லாத இந்த சட்டி வந்து கொஞ்சம் சின்ன சட்டியாக இருக்கிறதுனாலங்க குழம்பு வந்து ரொம்ப வலியாக வந்துருச்சு. கூட்டு ஊற்றுறதுக்கு வந்து இடம் இல்லைங்க. அதனால பாதி குழம்பு வந்து எடுத்து வச்சுட்டு மீதி குழம்பு கூட நம்ம அரைச்சி வச்ச கூட்டை வந்து சேர்த்தி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. நாட்டுக்கோழி குழம்புக்கு கூட்டு அரைச்சிங்கனாங்க ஒரு ஆறு ஏழு பல் தேங்காய், அது கூட ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் கடலை, இஞ்சி பூண்டு, அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன சைஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சிட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்குங்க குழம்பு. கூட்டு சேர்த்ததுக்கு அப்புறங்க குழம்பு வந்து லைட்டாக தண்ணியாட்டு இருக்கணுங்க. அதுக்கப்புறம் கொதிச்சு வரும் இல்லைங்களா, அப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கெட்டியாயிரும். நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. லைட்டாக தண்ணியாட்டு இருந்தால் தாங்க டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கறி வந்து முக்கால் பதத்துக்கு மேலே நல்லாவே வெந்துருச்சு. நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் உட்காந்து பார்த்துட்டே இருந்தாங்க. சரி அவங்களுக்கு போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்டேங்க. கறி நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் கறி வந்து தாளித்து விடலான்னு சொல்லிட்டு தாளித்து விட்டுட்ருக்கேன். கொஞ்சமாக பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை தழை கொஞ்சமாக, ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் சிக்கன் மசாலா தூள், கறி மசாலா தூள் நம்மளுக்கு பிடிச்சுன்னா சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மசாலா தூள் மட்டும்தாங்க சேர்த்தேன். கறி மசாலா தூள் வந்து இன்றைக்கி சேர்க்கல. குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்க, காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வெய்ய காலத்தில் வந்து சூடு பிடிச்சிக்கும்னு சொல்லிட்டு நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இன்றைக்கி சேர்த்துருந்தேன். குழம்பு கரைச்ச சாந்து மீதி இருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறங்க கறியும் கொட்டிட்டு நல்லா தாளித்து விட்டுடலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் கறி செஞ்சு வந்து இப்போ ஒரு பத்து நாளுக்கு மேலேயே ஆகுதுன்னு நினைக்கிறேங்க. அதனால குழந்தைங்களுக்கு கறி பார்க்கவும் ஒரே ஆசையாயிடுச்சு. என்ன தான் நம்ம வெஜ்ஜு செஞ்சாலுங்க நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி குழந்தைங்களுக்கு இருக்காருங்க. அந்த வாசத்தை கண்டதும் குழந்தைங்களாம் பயங்கர ஹாப்பிங்க. சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி கிரேவி எல்லாமே செஞ்சு கொண்டு போய் எடுத்து உள்ளே வச்சாச்சுங்க. சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ண பாத்திரமும் எடுத்துகிட்டு போய் எல்லாம் உள்ளே வச்சுட்டு முட்டை வந்து அதே பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம சாப்பாடெலாம் போட்டு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே முட்டை வந்து நல்லா வெந்துரும்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பாடு பரிமாறதுக்காக வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து வாழை இலையில சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மாமா வந்து வாழை எல்லாம் கட் பண்ணி எடுத்து வந்து வச்சுருந்தாங்க. எனக்கும் மாமாவுக்கும் கொஞ்சம் பெரிய இலைங்க. பாப்பா ரெண்டு பேரும் எனக்கு சின்ன இலை தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு குட்டி இலை போட்டு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். gramathu ponnu Priya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.